Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம்.
இந்த வீடியோவில் ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீடு பேங்க் லோன் வசதியோட லோ பட்ஜெட்டில் அர்ஜென்ட் சேலில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த வீட்டினுடைய மொத்த விலை 22 லட்சம். இந்த வீட்டிற்கு பேங்க் லோன் வசதிகள் அரேஞ்ச் பண்ணி தரப்படுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய ஃபுல் அட்ரஸை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு ஈரோடு மாவட்டமில் நம்பியூருக்கு நியரில் இருக்கக்கூடிய சாவுக்காட்டுப்பாளையமில் செந்தூர் பாலிடெக்னிக் காலேஜுக்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 4 சென்ட்டுக்கும் கொஞ்சம் குறைவாக 3.80 சென்ட் இடம் இருக்குங்க. இந்த வீட்டை செங்கல் மற்றும் மணல் மட்டுமே யூஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் ரூம் இருக்குங்க. அது போக 10க்கு 16 சைஸில் ஒரு சின்ன ரூம் இருக்குது. அவுட் சைடில் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் காம்பவுண்ட் போட்டிருக்கிறாங்க. மொத்தமாக 4 ரூம்கள் இருக்குங்க. கார் பார்க்கிங் வசதியும் வாட்டர் கனெக்ஷனும் இருக்குது. பேங்க் லோன் வசதி இருக்குங்க. பேங்க் லோனை இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த வீட்டினுடைய மொத்த விலை 22 லட்சம். இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.